Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரனுடைய பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன் பாருங்க. என்ன அப்படின்னா, இந்த நாளில் யாரும் குழந்தைய பெற்றுக்கொள்ளாதீர்கள், சிசரின் இதெல்லாம் இருந்தால் மாற்றிக்கிங்க அப்படின்னு அந்த சகுனி கரணத்துக்காக நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒரு வருஷத்தில் நாலு சகுனி கரணம், அதிகபட்சம் அஞ்சு வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த நாளில் தயவு செய்து குழந்தைய பெற்றுக்கொள்ளுங்க. குழந்தைய பெற்றுனீங்கன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு விசேஷமாக ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன விசேஷம் அப்படின்னா, ஒரு ஒரு குழந்தையோ இல்லை ஒருத்தரோ நம்ம காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது நம்ம என்ன சொல்கிறோம்? ஆயுஷ்மான்பவ அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆயுஷ்மான் அப்படிங்கிறது நாம யோகம், பவ அப்படிங்கிறது கரணம் இல்லை, அதுதான் அதை சேர்த்து நமக்கு ஆயுஷ்மான்பவ அப்படிம்போம். ஏன் அப்படின்னா, இந்த ஆயுஷ்மானுடைய நாம யோகம் அந்த குழந்தைக்கு ஒரு ஆயுளை கூட்டும். இந்த பவ கரணம் அப்படிங்கிறது கரணம் தான் ஒரு ஒரு ஜாதகரை நேர்த்தி நிமிர்த்தி உட்கார வைக்கும். அந்த பவகரணமானது அந்த ஆயுசை நீடித்து நோய் நொடி இல்லாமல் சீக்குப்புணி இல்லாமல் அந்த குழந்தையை பரிபூரணமாக காப்பாற்றும். அந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா இந்த சகுனி கரணமாவது ஒரு வருஷத்துக்கு அஞ்சு வரும். இந்த ஆயுஷ்மான்பவ, ஆயுஷ்மான் நாம யோகமும் பவ கரணமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷத்துலேயே ரெண்டு வருவது அது அரிது, அரிதிலும் அரிது. அதுலேயும் ரொம்ப விசேஷமாக ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் இது வருது. ரேவதி என்பது உங்களுக்கு புதனுடைய நட்சத்திரம். ஞாயிற்றுக்கிழமையில் வந்தது அப்படின்னா சூரியனுக்கு உரியது. அப்போ சூரியன் புதன் சேர்ந்துடுறாங்களா? ஏகாதசி என்பது மகாவிஷ்ணுக்கு உரிய திதி. அந்த திதியில் ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பவகரணமும் இணைந்து வரக்கூடிய இந்த வருதினீஏகாதசி நாளில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை அறிவு ஆரோக்கியத்தோடு செல்வ செழிப்போடு நின்று நிதானமாக யோசித்து நோய் நொடி இல்லாமல் பதினாறு செல்வங்கள் பெற்று இருக்கும். அது என்னைக்குன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வைகாசி இருபதாம் தேதி இது வருகிறது. அப்போ இவ்வளோ விசேஷமாக இருக்கக்கூடிய இந்த ஆயுஷ்மான் பவ நாம யோகத்தில் கர்ணத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைக்கு நல்ல நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா எவ்வளோ விசேஷமாக அந்த பிள்ளை நல்லா படித்து நல்ல பட்டமெல்லாம் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோட தீர்க்காயிலாக இருந்தது அப்படின்னா பெற்றவர்களுக்கு இதோட என்ன மகிழ்ச்சி வேணும்? சரிங்களா? இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. சிசரின் பிறக்கிறதுக்கோ டேட் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுதோ இல்லை அதுக்கு மொதல் நாள் நீங்கள் வந்து வலிக்கு இன்ஜெக்ஷனை முன்னாடியே போட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை குழந்தை பிறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணினாலும் நல்லது தான். சரிங்களா? அதனால் வெள்ளிக்கிழமை போய் அட்மிட் ஆகிக்கிங்க. சரி, நீங்கள் வந்து ப பெயினுக்காக உரிய இன்ஜெக்ஷனை போட்டு தான் குழந்தை பிறக்கும்னா அதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை குழந்தை பிறக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ண சொல்லி மருத்துவர்கிட்ட உங்களுடைய உடலுடைய நிலைப்பாட்டையும் புரிஞ்சுக்கிட்டு இந்த செயலில் செய்யுங்க. மருத்துவர் ஆலோசனை ரொம்ப முக்கியம். சிசரின் பண்ணும் பொழுது எதில் குழந்தை பிறக்கிறது, எந்த கிழமையில் பிறந்த பிறக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை வருதினீஏகாதசி அன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் கழுவுற மீனில் நழுவுற மீனாக அந்த குழந்தை இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்குள்ளே சிக்காமல் அப்படி ஓடி போயிடும் அந்த குழந்தை. ஸோ அதில் வரக்கூடிய மச்ச அவதாரமாக இருந்து அந்த மீன ராசியில் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியில் ஆயுஷ்மான் நாம யோகத்தில் பவ கர்ணத்தில் பிறக்கக்கூடிய இந்த குழந்தையானது நீண்ட ஆண் ஆயுள் ஆரோக்கியத்தோடு அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு இருக்கும். அதனால் இதை நீங்கள் இந்த நேரத்தை உங்கள் குழந்தை பிறப்பதற்காக ஒரு ஜீவன் இந்த பூ உலகில் ஜனிப்பதற்கு உரிய காலமாக நேரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் எல்லோரும் குல விருத்தி அடைந்து குலம் தழைத்து நல்ல புத்திரர்களை பெற்று நீண்ட நாள் ஆயுள் ஆரோக்கியத்தோடு ஆனந்தமாக குடும்ப ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று நானும் கால பைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். அடுத்தது மைத்திரை நேரத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, நன்றி, வணக்கம்.